தலைகளாக கருதி அவற்றை ஒவ்வொன்றையும் எலுமிச்சை பழத்தை ஊசியில் கோர்த்து மாலையாய் அணிவிப்பதைப் போன்று தலைகளால் மாலை கோர்த்து தலைமாலை சூடிய ஆங்காளி அங்காளியாக விளங்குகிறாள். மும்மூர்த்திகளில் முதல் மூர்த்தியான சிவபெருமானுக்கே பிடித்திருந்த பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிய இடமாக கருதப்படுவதால் அமாவாசை தோறும் தொடர்ந்து மூன்று முறை வருகை தந்தால் அவர்களை பிடித்துள்ள பிணிகள், தோஷங்கள், வைப்பு, ஏவல், பில்லி, சூனியம், காட்டேரி, சேட்டை எதுவாயினும் அம்மன் திருவருளால் தானாக நலம் பெறுகின்றனர். மேல்மலையனூரில் குலதெய்வ வழிபாடு செய்ய மக்கள் வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இத்திருக்கோயிலில் கஞ்சுலி கபால வேடம், மொட்டையடித்து காதணி விழா செய்வது, பொங்கல் வைத்து பூஜை செய்வது, அபிஷேக ஆராதனை செய்வது, வேப்பஞ்சீலை மற்றும் மஞ்சள் ஆடை அணிந்து வந்து வேண்டுதல் செய்வது இத்திருக்கோயிலின் சிறப்புகளாகும். இத்திருக்கோயிலுக்கு ஒரு முறை வருகை தந்து தங்கள் எண்ணத்தை அம்மனிடம் வேண்டிக் கொண்டால் வேண்டியது வேண்டியபடி நடக்கிறது. இத்திருக்கோயில் இளங்கோயில் வகையைச் சேர்ந்தது. சுயம்பு புற்றம்மன் சுமார் மூன்றாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக கருதப்படுகிறது. திருவிழாக்கள் அமாவாசை தோறும் நள்ளிரவு பதினொன்று மணிக்கு அங்காளம்மன் ஊஞ்சல் உற்சவம் வெகு சிறப்பாக நடத்தப்படுகிறது. மாசி மாதம் மகா சிவராத்திரி அன்று தொடங்கி ஏழாம் நாள் தேரோட்டத்துடன் கூடிய பிரம்மோற்சவமும் நடைபெறுகிறது. ஸ்ரீ மேல்மலையனூர் அங்காளம்மனின் வரலாற்றை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அம்மனருள் கிடைக்க துணிந்து நில் தமிழாவின் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள துணிந்து நில் தமிழா சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.